உலகமே வீதிக்கு வந்தபோதும் கூட சவுதியில் மட்டும் அமைதி. இஸ்ரேலுடன் இவ்வளவு ஆழமான உறவா? பலரும் அறியாத தகவல்கள். 21ஆம் நூற்றாண்டில் உலகின் 95% நாடுகள் ஜனநாயகத்தை நோக்கி நகர்ந்த பிறகும் இன்னும் மன்னராட்சி தொற்று கொண்டுள்ள நாடுகளில் ஒன்றுதான் சவுதி அரேபியா. தற்போது காசா மீதான தாக்குதலை நிறுத்தக் கோரி இஸ்ரேலில் கூட போராட்டங்கள் நடந்த நிலையில் சவுதி அரேபியாவில் பின் டிராப் சைலன்ஸ் நிலவுகிறது. இதற்கு காரணம் அங்கு எந்த காரணத்திற்காகவும் போராட்டங்கள் நடத்தக்கூடாது என்பதுதான். சரி, அப்போது அரசே எல்லாவற்றையும் சரி செய்து விடுமா என்று கேட்டால் அதுவும் இல்லை. காசா போரில் சவுதி ஆட்சியாளர்கள் வேடிக்கை பார்த்து வருவதற்கு மிக முக்கிய காரணம் மறைமுக இஸ்ரேல் ஆதரவு கொள்கை என்று சர்வதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். லண்டனில் இருந்து இயங்கி வரும் மிடில் ஈஸ்ட் மானிட்டர் என்ற பத்திரிகையில் காசாவை சேர்ந்த ஊடகவியலாளர் மோட்டசேம் டலோல் எழுதியுள்ள கட்டுரையில் பல்வேறு விதமான விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன. அவைகள் என்னென்ன என்பது பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். சவுதி இஸ்ரேல் உறவை இரு நாடுகளும் சில காரணங்களுக்காக விரும்புகின்றன. சவுதியுடன் உறவு வைத்துக் கொள்வதன் மூலம் அரபு பிராந்தியம் முழுவதிலும் தனது ஆதிக்கத்தை விரிவுபடுத்த முடியும் என இஸ்ரேல் நினைக்கிறது. கடந்த 2010ஆம் ஆண்டு ஹஜ் புனித பயண பாதுகாப்புகளுக்காக இஸ்ரேல் நிறுவனத்துடன் சவுதி அரேபியா ஒப்பந்தம் மேற்கொண்டது. மறைமுகமாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. தற்போது இஸ்ரேலுடன் நேரடியாகவே உறவு வைக்க சவுதி விரும்புகிறது. இதற்கு மிக மிக முக்கிய காரணம் யூரேனியம் செறிவூட்டும் அனுமதியை அமெரிக்காவிடமிருந்து பெறுவதுதான். மின்சார தேவையை பூர்த்தி செய்வதற்காக இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக சவுதி கூறுகிறது. இஸ்ரேலுடன் உறவுகளை இயல்புபடுத்தினால் மட்டுமே அமெரிக்காவிடம் இருந்து சலுகைகளை பெற முடியும் என சவுதியும் நம்புகிறது. சவுதியும் இஸ்ரேலும் இணக்கமாக இருப்பதை அமெரிக்காவும் மிகவும் விரும்புகிறது. அதுதான் அமெரிக்காவின் மத்திய கிழக்கு கொள்கைக்கு அஸ்திவாரமாக உள்ளது. ஆனால் எடுத்த எடுப்பில் இஸ்ரேலுடன் உறவுகளை மேற்கொள்ள முடியாது. காரணம், இஸ்ரேல் எதிர்ப்பு என்பது முந்தைய சவுதி ஆட்சியாளர்களின் பாரம்பரிய கொள்கை. எனவே பாலஸ்தீனிய தனிநாடு உருவாக வேண்டும் என்பதற்காக இஸ்ரேலுடன் உறவுகளை இயல்பாக்குவதாக கூறி அரேபியர்களை ஏமாற்ற தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர் தற்போதைய சவுதி ஆட்சியாளர்கள். ஆனால் உண்மையில் அது வெறும் வாய்ஜாலங்கள் என்பது அவர்களின் அரசியல் செயல்பாடுகள் மூலம் பட்டவர்த்தமான தெரிய வந்துள்ளது.
கடந்த 20 ஆண்டுகளாகவே பாலஸ்தீனிய ஆயுத குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை சவுதி அரேபியா தீவிரமாக எடுத்து வருகிறது. சவுதி அரேபியாவிலிருந்து காசா கரை மற்றும் மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீன் விடுதலை குழுக்களுக்கு நிதி உதவி செய்வதை சவுதி தடை செய்து வைத்துள்ளது. 17 ஆண்டுகளாக காசா முற்றுகையை இஸ்ரேல் நடத்தி வரும் நிலையில் அதற்கு எதிராக சவுதி துரும்பை கூட நகர்த்தியதில்லை. இது எல்லாவற்றையும் விட பெரிய கொடுமை. சவுதி இமாம்கள் பாலஸ்தீனியர்களுக்காக பகிரங்க பிரார்த்தனை செய்வதற்கு சவுதி தடை விதித்துள்ளது. குறிப்பாக மக்கா மற்றும் மதீனா புனித இல்லங்களில் பாலஸ்தீனிய விடுதலைக்காக பகிரங்கமாக துவா கேட்பதை சவுதி தடை செய்து வைத்துள்ளது. இதனையும் மீறி பகிரங்கமாக பிரார்த்தனை செய்தால் அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கவும் சட்டம் இயற்றியுள்ளது சவுதி. பாலஸ்தீனியர்களுக்காகவும் அல் அக்ஸா பள்ளிவாசலை மீட்பதற்காகவும் உலகின் பிற பகுதிகளில் இருந்து வரும் ஹஜ் யாத்ரீகர்கள் பகிரங்கமாக பிரார்த்தனை செய்வதை கூட அங்குள்ள காவலர்கள் அனுமதிப்பதில்லை. அரசியல் ரீதியான பிரார்த்தனைகளை கேட்கக்கூடாது என சவுதி வெளிப்படையாகவே அறிவித்துள்ளது. இஸ்ரேலுடன் உறவுகளை இயல்பாக்குவதன் ஒரு பகுதியாக யூத மத தலைவர் நியமனத்தை சவுதி அரேபியா ஏற்றுக்கொண்டுள்ளது. தற்போது சவுதியில் 15,000 யூதர்கள் தங்கி வேலை செய்கின்றனர். அவர்களுக்கான பிரார்த்தனை கூட்டங்களை நடத்துவதற்கு தலைமை ரப்பி, அதாவது தலைமை மதகுருவை நியமிக்க சவுதி அனுமதி அளித்துள்ளது. கடந்த 2002ஆம் ஆண்டு அரபு அமைதி முயற்சிகள் என்ற பெயரில் சவுதி அரேபியா ஒரு தீர்வை முன்மொழிந்தது. கிழக்கு ஜெருசலத்தை தலைநகராக கொண்டு 1967 எல்லை அடிப்படையில் பாலஸ்தீனியர்களுக்கு தனி நாட்டை இஸ்ரேல் அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் அந்த தீர்வு. இதன் மூலம் பாலஸ்தீனத்தின் 3 பகுதிகளில் 2 பகுதிகளை இஸ்ரேலுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதில் சவுதி தெளிவாக உள்ளதாக பாலஸ்தீனியர்கள் கருதுகின்றனர். மேலும் 1948 முதல் இப்போது வரை தொடர்ந்து வரும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை சவுதி கண்டு கொள்ளவே இல்லை. எனினும் இது போன்ற தீர்வுகளை கூட தொடர்ந்து குப்பை தொட்டியில் வீசி வருகிறது இஸ்ரேல். இதனை கண்டும் காணாமல் இஸ்ரேலுடன் உறவுகளை இயல்பாக்குவதில் தீவிரம் காட்டி வருகிறது சவுதி. சியோனிசவாதிகளின் கிரேட்டர் இஸ்ரேல் என்ற கொள்கை பற்றி சவுதி அரேபியாவுக்கு தெரியுமா அல்லது தெரியாதா என்று பாலஸ்தீனியர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். பாலஸ்தீனத்தை ஒட்டுமொத்தமாக விழுங்குவதும் சிரியா, ஜோர்டான், லெபனான், எகிப்து ஆகிய நாடுகளின் குறிப்பிட்ட சில பகுதிகளை கைப்பற்றி இஸ்ரேலுடன் இணைப்பதும் தான் கிரேட்டர் இஸ்ரேல் கொள்கை. இதனால் தான் இதுவரை தனது இறுதி எல்லையை இஸ்ரேல் அறிவிக்கவே இல்லை. இது சவுதிக்கு தெரியுமா தெரியாதா என்பதுதான் பாலஸ்தீனியர்களின் கேள்வி. மேற்கு கரையில் 1993ஆம் ஆண்டு 2 லட்சமாக இருந்த யூதர்களின் எண்ணிக்கை தற்போது 7 லட்சமாக உயர்ந்திருப்பது சவுதிக்கு தெரியுமா என பாலஸ்தீனியர்கள் கேள்விக்கு மேல் கேள்வி எழுப்புகின்றனர். எனவே எந்த அடிப்படையில் சவுதி உறவுகளை இயல்பாக்குகிறது என்பதுதான் பாலஸ்தீனியர்களின் கேள்வி. சவுதி ஊடகங்களில் இஸ்ரேலிய விருந்தினர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் எதிர்ப்பு பாலஸ்தீன தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுவதில்லை. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஃபாக்ஸ் நியூஸ் என்ற சேனலில் பேசிய சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான், ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலுடன் நெருக்கமாகி வருகிறோம், இஸ்ரேலை நாங்கள் எதிரியாக பார்க்கவில்லை, எங்களது கூட்டணி நீடித்த நன்மைகளை இரு தரப்புக்கும் கொடுக்கும் என்று தெரிவித்தார். சவுதியின் நிலைப்பாடு கூட பரவாயில்லை, ஊரை ஏமாற்ற சில நிபந்தனைகளையாவது இஸ்ரேலுக்கு விதித்தது. ஆனால் அதை கூட செய்யாமல் சில அரபு நாடுகள் இலவசமாகவே இஸ்ரேலுடன் கூட்டணி வைத்தன. ஐக்கிய அரபு அமீரகம், பஹ்ரைன் ஆகியவைதான் அந்த நாடுகள். தற்போது பஹ்ரைன் இஸ்ரேலுடனான உறவை துண்டித்த நிலையில் ஐக்கிய அரபு அமீரகம் தொடர்ந்து முரண்டு பிடித்து வருகிறது. எண்ணெய் வளத்தால் வரும் வருமானம், அதன் மூலம் கிடைக்கும் கொள்ளை லாபம், இன்பகரமான பூலோக சொர்க்க வாழ்க்கை, இதுதான் அரபு ஆட்சியாளர்களின் மிக முக்கிய குறிக்கோள் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த சுகபோகங்களை யாரும் அபகரித்து கொள்ளவோ தொந்தரவு செய்யாமலோ இருக்க அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளின் ஆதரவு தேவை என்று கூறப்படுகிறது. உள்நாட்டில் தங்களுக்கு பாதிப்பு வந்துவிடாமல் பாதுகாத்துக் கொள்ள மதத்தின் காவலன் என்ற போலி அடையாளம், அதனை நிலைநிறுத்த பல்வேறு சிந்தனை குழாம்களுக்கு நிதி உதவி என யாராலும் தீண்ட முடியாத உயரத்தில் உள்ளனர் கிங்டம் ஆட்சியாளர்கள். ஜனநாயகம் மலர்ந்தால் அரசின் சொத்துக்களை தனிநபர்கள் அனுமதிக்க முடியாது. அப்படி அனுபவித்தால் கேள்விகள் கேட்கப்படும் என்பதால் ஜனநாயகம் இஸ்லாமிய மார்க்கத்திற்கே எதிரானது என தங்களது சிந்தனை குழாம்கள் மூலம் கருத்துருவாக்கத்தையும் வெற்றிகரமாக ஏற்படுத்தி வைத்துள்ளனர் ஷேக் தலைவர்கள்.